இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. ஆதி கைலாய சபையை வணங்கி, அதி சூட்சமத்தை வணங்கி, ஆதி சூட்சமத்தை வணங்கி, உன்னத சூட்சமத்தை வணங்கி, உயர் பிரபஞ்ச சூட்சமத்தை வணங்கி, உயர் நிலை கொண்ட உத்தம நிலை கொண்ட பெருநிலை கொண்ட பெருமகா ஞான நிலை கொண்ட பேரண்ட நாயகனாய் அமர்ந்திட்ட அற்புதமான அத்தகைய பெருமகா பேராற்றலாய் இருக்கின்ற அற்புதமான பெருமகா உயர் லிங்கத்தை வணங்கி, உயர் சபையை வணங்கி, கன்னி மூல ஞானகன் விநாயக பெருமானை வணங்கி, சபையோர் அனைவரையும் வணங்கி, விஸ்வமித்திர மகரிஷி வணங்கி, ஔவையை வணங்கி, அற்புதமான மகாவீரரை தவசி தம்பினானை தவசிவ யோகிகளை எல்லாம் சிவவன சித்தர்களை எல்லாம் சித்த சிவவனத்தை சூழ்ந்திருக்கின்ற அற்புதமான பேராற்றல்கள் எல்லாம், சிவ எல்லையை சூழ்ந்து அமர்ந்திருக்கின்ற அற்புதமான ஆற்றல்களை எல்லாம், பால திரிபுர சுந்தரியின் விழா கோலம் திருக்கோலம் திருமகா கோலம் காண வந்து அமர்ந்திருக்கின்ற கணங்களை எல்லாம் வணங்கி, வலதுடை சாஸ்தாவை வணங்கி, அற்புதமான சைவ கற்பை வணங்கி, நற்கொடிமரம் இயல்பு கொடிமரம் சூட்சம கொடிமரங்களை வணங்கி, நற்கொடிமரத்தின் பேராற்றல் பெருமிதமாக பரவி நிற்கின்று, உயராற்றல் உன்னதமாக பரவி நின்று, ஞான ஆற்றல் ஞான பெரும் கூட்டத்தை ஈர்த்து வருகின்ற அத்தகைய அற்புதமான சேவைதனை இயல்பிலே தொடங்கிவிட்ட அற்புதமான தருணம் அதை கொடுத்த அகத்திய பெருமகனாரின் திருவடி வணிந்து, திருத்தாள் வணிந்து, அருநூல் பெருநூல் பெருமகா சிவசூட்சம நூல் வழி அகத்தியத்தை வணங்கி நூலிலே இருந்து அற்புதமான தருணம் அதிலே விஸ்வமித்திர மகரிஷியை அழைத்து அகத்தியர் வெட்டி என்கின்ற அற்புதமான தருணம் அதிலே அத்தகைய சிறுவன் திருவாயிலே இருந்து வளர் நூலாக வந்து கொண்டிருக்கின்ற அற்புதமான அத்தகைய சிறுவன் செவிகளிலே இன்றைய அற்புதமான அசரீரி ஒளிப்பானது சிவமகா வாலை சித்தனை வணங்கும் போது அத்துணை ஆற்றல்களையும் ஒருங்கிணைந்து வணங்குவதற்கு உண்டான உயர்வான நிலை என உரைத்து ஒவ்வொரு நிலைகளையும் தனித்தனியாக வணங்குவதற்கு சிவமகா வாலை சித்தனின் அற்புதமான அத்தகைய நிலைதனை வணங்கி நிற்கின்ற ஒன்று அத்துணை தெய்வங்களையும் வணங்கி நின்ற அற்புதமான நிலைதனிலே உயர் சூட்சமங்களை உன்னத சூட்சமங்களை உத்தம சூட்சமங்களை உனக்கு உரைத்து உயர்வான பெரு ஞான வழி அழைத்து செல்கின்ற அற்புதமான அனுகிரகத்தை அருள்வார் என்கின்ற அத்தகைய இறை வாக்கை சித்த சிவ அகத்திய வாக்கை தங்கள் திருவடியிலே சமர்ப்பணம் செய்து அகத்திய பெருமான் துணை கொண்டு அத்தகைய விளக்க ஆசி உரைகளை விரிவாக சொல்ல எத்தனையோ முறைகள் சொல்லி வாலை சித்தனின் ஆற்றலையும் அற்புதமான நிகழ்வினையும் தோற்றந்தனையும் உயர்வாக அவன் பணிதனையும் உரைத்து உரைத்து கூறிக்கொண்டு வருகின்ற சித்தர்கள் நடுவே மீண்டும் அத்தகைய அற்புதமான நிலைதனை திருவாய் மொழியாக விஸ்வமித்ர மகரிஷி அருள திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து வரும் காலங்களிலே சிவசபையிலே அத்தகைய உயர் உந்து நிலை கொண்ட கண்டம் விட்டு அத்தகைய நிலை விட்டு தாவி செல்கின்ற அத்தகைய நிலைகளையும் பெருமிதமாக பேராற்றலாய் பெரும் பெரும் அத்தகைய பூமிதனிலிருந்து அத்தகைய மாற்று நிலை கொண்ட கோள்களுக்கு சென்று வருகின்ற அத்தகைய விசைதனை இயக்கக்கூடிய தொழில்நுட்பத்தையும் சிவசபையில் கேட்டறிவர் வருங்கால விஞ்ஞானிகள். மெஞ்ஞான சபைதனிலே வந்து அமர்கின்ற அற்புதமாக மண்டியிட்டு நிற்கின்ற நிலை தவழும் என்கின்ற அத்தகைய கூற்றினையும் தங்கள் திருவடியிலே சமர்ப்பணம் செய்து உயராசி அருள பேராற்றல் கொண்ட பெருமகா விஸ்வமித்ர மகரிஷியை வணங்கி நிற்போம். விஸ்வமித்ராய நமோ நமக.
முக்கண் முதல்வன், ஞானத்தின் முதல்வன் விநாயகனுக்கே இடம் அளித்து அவன் அருகிலே அமர்ந்து தனது இல்லத்தை அமைத்துக் கொண்டு விநாயகன் இங்கமர விஸ்வாமித்திரன் அங்கமர பல கோடி சித்தர்களும் அங்கங்கே ஆங்காங்கே அமர்ந்து தவம் புரிய இடம் நல்கிய வாலை சித்தருக்கு வணக்கங்களை தெரிவித்து எமது குருவின் அகத்தியரின் பெருமையால், அகத்தியரின் பொறுமையால், பெருமையால், வாழ்த்தால், அவரின் தவ பலனால், சிவனின் பலனினால், சிவனின் அருளினால் பெற்ற இந்த பாலசித்த சபையை மேலோங்கி சிரசிற்கு மேலே வைத்து பூ உலகங்களிலே பல்வேறு பல்வேறு நிலைகளிலே கஷ்ட பரிமாணங்கள் வந்திருந்த பொழுதும் அவை அனைத்தையும் இனிப்பான கசப்பல்லாத இனிப்பான பரிமாணங்களாக தனது ஞானத்தால் ஞானவானாக மாற்றி இங்கே சிவசபையை நிறுவி பல கோடி நூறாயிரம் ஜென்மங்களுக்கு எவர் வந்திருந்து இங்கு நின்றிருந்த பொழுதும் தமது கடைக்கண் பார்வையினால் நேற்ற தீட்சையினால் அனைத்தையும் தனது தலை எழுத்தையும் மாற்றி அமைக்கும் சிவதலமாக, சிவலோக தலமாக சிவமே வந்து அமர்ந்து சிவனின் தவத்திற்காக சிவமே தனக்கான இடத்தை ஒதுக்கி அமர்ந்த தலமாக மாறிய வாலை சித்த சபையை வணங்கி அகத்திய பெருமானின் திருப்பாதத்தை பற்றி வந்தமர்ந்தேன் விஸ்வாமித்திரன்.
நமோ நமக.
இங்கு ஈடேறி நடந்து கொண்டிருக்கும் பல கோடி நூறாயிரம் விஷயங்களுக்கு நடுவே எந்த விஷயங்களை நாம் கூறுவது என்று யோசித்து நின்றிருந்த பொழுதும் இச்சீடனின் மூளைக்குள்ளே இருக்கும் நரம்புகளில் எல்லாம் ரத்தங்கள் பாய்ந்து இரத்த நாளங்களிலிருந்து பிறப்பிக்கப்படும் ஒவ்வொரு துளியிலும் ஆவியாக மாறி சகசார சக்கரத்தை தாண்டி அங்கிருந்து சென்று பூவுலகத்தை தாண்டி அங்குள்ள சூரியனை நோக்கிய பயணத்திலே சென்று கொண்டிருந்த தருணத்திலே வழியிலே கண்ட போகப் பெருமானை நோக்கி நீர் வினவிய வினாவினை கூறியதால் எம்முடன் வந்து அமர்ந்தார் போகர்.
போக மகரிஷியே நமோ நமக.
நினைத்தவுடன் நினைத்த மாத்திரத்திலே வாலை சித்தாய நமக என்று 11 முறை உரைத்து நின்றிருந்த பொழுது அவரவர் வாழ்விலே ஏற்பட்ட இன்னல்கள் எல்லாம் இனிமைகளாக மாறும் என்று அன்றொரு நாள் நான் கூறியிருந்ததை பின்பற்றி நிற்கும் அனைத்து சீடர்கள் இல்லத்திலும் அவரவர் இல்லத்திலே தொடங்கி இருந்த அத்தருணத்தில் இருந்த மாற்றங்களை எதிர்நோக்கி எதிர்பார்த்து எதிர்பாராத விஷயங்களையும் தாங்கள் நோக்கி நிற்கும் நிலையினை அளித்த சிவமகா வாலைசித்த சபையை வணங்கி நிற்கும் விஸ்வாமித்திரனுக்கு முன்னால் அனைவரும் அதையே நோக்கி நின்று வணங்கி நின்று எதையை எக்காரணத்திலும் எதையும் யோசிக்காமல் வாலை சித்தாய நமக என்று கூறிய பின்பு தொடங்கிய எச்செயலிற்கும் இனிமையான முடிவே கிடைக்கப் பெறும் என்பது விஸ்வாமித்திரன் வாக்காக உரைத்தமர்கிறேன்.
விஸ்வ மகரிஷி விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக.
நீர் வினவிய வினா என்னவென்று எமக்கு புரிந்திருந்த பொழுதும் இந்நிலையிலே இவ்வாசியிலே அனைவருக்கும் புரிய வேண்டும் என்பதற்காக உமது வினாவினை சிறிது விரிவாக என்னவென்று உரைக்கும்படி ஆணையிடுகிறேன் விஸ்வாமித்திரன்.
அது சும்மா எப்பன்னு சொல்லக்கூடிய விஷயம்தான். அவன்கிட்ட இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உணர்வு ரீதியாக அவன் உடம்ப அதிர வச்சு உணர்வுக்குள்ள உணர்த்தி அந்த பெருநிலையை, அதாவது தனித்தனியாக நீ வந்து எல்லார் நாமங்களை, சிவபெருமான் நாமங்களை, அகத்திய பெருமான் நாமங்களை, திருமருமா பெருமான் நாமங்களை, பரந்தாம நாமங்களை எல்லாத்தையும் சொல்லதுக்கு
நீர் கூறும் இத்தருணமே இத்திருப்பு தாங்கும் சீடனின் உடல் தூக்கி கீழே அமர்த்தப்பட்டது. இந்நிலையிலே நீர் கூறும் ஒவ்வொரு அட்சரங்களின் சக்தி என்னவென்று தெரிய வேண்டும் என்பதற்காகவே இதை நாம் உரைத்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நூலினில் இருந்து பிறப்பிக்கப்படும் ஒவ்வொரு அட்சரத்திற்கும் மகிமையான பலன்களை தாண்டி மிக சக்தி வாய்ந்த பலன்கள் இருக்கிறது என்பதே நிதர்சன உண்மை. அவ்வாறு கூறியிருந்த பொழுது இங்கிருந்து பிறப்பிக்கப்படுமோ அல்லது எடுத்து விடப்படும் ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் பல கோடி நூறாண்டுகள் தவம் பெற்ற பலன் அவர்களை சென்று அடைகிறது என்பதே நிதர்சன உண்மை. இதை அனைவரும் தன் மனதிலே கொண்டு வாலை சித்தாய நமக என்ற நாமத்தினை உரைத்து நின்றிருந்த பொழுதும் அவன் எவ்வளவு கடினமான வேலைகளிலே இருந்து அதை முடிக்க முடியாது என்று நினைத்தாலும் அவன் அனைத்தும் சுலபமாகவே முடிந்துவிடும் என்பதே தேவன் கூற்று.
விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக, நமோ நமக. பேரண்ட பெருமகா
அதை உள்ளுணர்ந்து உண்மையாக தனது நினைவிலே நிறுத்தி சிந்தையிலே நிறுத்தி உண்மையாக வேறு ஏதேனும் எண்ணங்கள் இல்லாமல் சலனங்கள் அற்ற நிலையிலே அவன் கூறுவானாயின் அந்நிலைக்கான அட்சர நிலைக்கான உண்மை தன்மை, உண்மை நிலை, உண்மை சக்தியை உணர்ந்து சக்தி சுரூபமாக அவனே அவனை மாற்றி எதிர்நோக்குவான் அனைத்தையும் என்பதும் நிதர்சன உண்மை சிவமகாபால சித்த சபையில் நடக்கும் என்பதற்கான உண்மை.
விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக. அது அந்த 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 நிகழ்வு வந்து அவனுக்குள்ள இப்போ ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லிட்டு வராங்க. அதை சொல்லப்பட்ட விஷயங்களெல்லாம் அவங்களுக்கு திருவடியில சமர்ப்பணம் செஞ்சிருக்கு. அது பின்னாடி அந்த தொழில்நுட்பங்களை கூட சபையில் வந்து கேட்பாங்களாம் விஞ்ஞானிகள். அந்த விஷயங்கள் பின் நாட்களில் சபையில் கேட்கறதா சொல்லப்படுது.
வானூர்திகள் முதல் பிரபஞ்ச ஊர்திகள் வரை செய்த போகர் அமர்ந்துள்ளார். உமது வினாக்களை எழுப்பலாம், அவரையே நான் கூறச் சொல்கிறேன் என்னவென்று.
அதான் அந்த எதிர்காலங்களில் அந்த கண்டம் விட்டு கண்டமில்ல எங்கள் ராக்கெட்னு சொல்லக்கூடிய அந்த நிலையானது, அதற்குண்டான தொழில்நுட்பமானது, அதற்குண்டான சிறப்பு நிலைகள், அதாவது வருங்காலங்களில் எப்படி எப்படி அதனோட எரிபொருள் சிக்கனம், அதனோட வடிவமைப்பு, வேகமாக செல்லக்கூடிய தன்மை, கால வரையத்தை தவிர்க்கும் முறையெல்லாம் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் வழியாக கேட்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. போகப்பெருமான் வந்து அதை வடிவமைச்சது வச்சது முன்னாடியே சுவடிகளில் வந்து எனக்கு காமிச்சிருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். வடிவமைச்சு இயக்குனாரு அப்படின்னு சொல்லி அதற்குண்டான அந்த அந்த நிலைகளோட அந்த விளக்கம், உயர் விளக்கங்கள்லாம் உள்ள ஆதார நிலைகள்லாம் இப்போ இருக்குது. இருந்தபோது நம்ம ஆதிகைலாய சிவசூட்சம நூலில் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நிலை கூறப்படுகிறது. அதை பற்றி போக மகரிஷி திருவடி வணங்கி திருத்தாள் வணங்கி போக மகரிஷி அழைக்கிறோம். போக மகரிஷியே நமோ நமக.
அகத்திய மகா வாலை சித்தை சபையிலே பெரும் நூலிலிருந்து சிறு நூல் வரை தாங்கும் சீடர்கள் அனைவருக்கும் நல்லாசிகள் பகிர்ந்து வாலை சித்தராகிய உம்மையும் வணங்கி அகத்திய பெருமானையும் வணங்கி வந்தமர்ந்தேன் அவரின் சிஷ்யன் போகன்.
போக மகரிஷியே நமோ நமக. போகாய நமோ நமக.
உமது நற்பலன்களையும் நற்பணிகளையும் பார்த்து மெய் சிலிர்த்து போனேன். பலமுறை வந்தமர்ந்து தவம் புரிந்துள்ளேன் உமது சபையிலே உமது அனுமதியுடன். விஸ்வாமித்திரன் கூறியதைப் போல் எவரெல்லாம் இச்சபையை நோக்கி மனதிலே நினைந்து அனைத்தையும் கூறிக்கொண்டு இருக்கிறார்களோ, உம் திருநாமங்களை கூறிக்கொண்டு எதை செய்தாலும் போகனாகிய நான் ஒரு வரத்தையும் அளிக்கிறேன். இங்க வந்து அமர்ந்ததற்காக மனம் மிக மிக மகிழ்ந்து அளிக்கிறேன். எவ்வளவு பெரிய உடல் உபாதைகளாக இருப்பினும் உம்மது திருநாமத்தை 21 முறை சலனமின்றி கூறுபவர்களுக்கு மாயங்கள் மாயாஜாலங்களைப் போல் அவர் பிணிகள் விட்டு நீங்கும் என்பதையும் இச்சிவசபைக்கு இன்று போகன் நான் வரமாக அளிக்கிறேன்.
நமோ போக மகரிஷியே நமோ நமக.
அதுவும் நிலைகளை உம்மிடம் கூறி நீர் சொல்லும் அச்சிறு ஆகம விஷயங்களை இதில் ஏதும் நிதி நிலைமைகள் ஏதுமற்ற நிலைதான். நீர் சொல்லும் அவ்வாகம முறைகளை ஒரு முறை செய்துவிட்டு பின்பு உமது திருநாமத்தை நித்தம் 21 முறை காலை ஒரு தடவை அந்தி பொழுதிலே ஒரு தடவை கூறினால் மாயங்கள் மாயாஜாலங்களைப் போல் பிணிகள் விட்டு நீங்கும் என்பதே வரமாக அளித்தமர்ந்திருக்கிறேன் போகன்.
போக மகரிஷி,
நீர் கூறிய கூற்றிற்காக நான் கூறுவது என்னவென்றால், இவர்களெல்லாம் பேசிக் கொண்டிருப்பது பூலோகத்திலிருந்து பிரபஞ்சத்திற்கு செல்லும் வாகனம் சகடையை குறித்து. நான் கூறுவது பிரபஞ்சம் விட்டு பிரபஞ்சம் செல்லும் சகடையை குறித்து. இதில் எரிபொருள் என்ன உபயோகித்தோம், இதை உபயோகித்தோம், அதை உபயோகித்தோம் என்பதை விடுத்து ஒவ்வொரு பிரபஞ்ச விசைக்கும் ஒவ்வொரு ஈர்ப்பு சக்தி உள்ளது. அவ்வீர்ப்பு சக்தி என்னவென்று கணக்கிட்டு அவ்வீர்ப்பு சக்தியிலே ஈர்க்கப்படும் அத்தாதுவானது, தாது என்றால் புரிகிறதா?
புரியுது புரியுது.
தாதுக்கள் என்றால் இரும்புகளின் கலவைகள். ஒவ்வொரு இங்கிருந்து வேறொரு பிரபஞ்சத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் இங்கிருந்து மேல் நோக்கி நீங்கள் நம் சூரியனால் இழுக்கப் பெற வேண்டும். பூ உலகத்தை விட்டு வெளியே சென்றவுடன் அந்த தாதுக்களைப் போல் அதுடன் கலந்த தாதுக்கள் மேலே சென்றவுடன் பெறும் அவ்விசையினால் அங்கிருந்து இங்கிருந்து அது ஈர்க்கப் பெறும். எவ்வாறு நாம் கடலிலே செல்லும் படகிலே அக்கட்டு மரங்களிலே உபயோகிக்கும் பாய் என்று கூறுவார்கள் அல்லவா, நீண்ட நெடிய ஒரு துணியை போன்ற ஒரு அமைப்பு.
ம் ம்
காற்று வீசத் தொடங்கியவுடன் அக்கப்பலை அது இழுத்து செல்லும் அல்லவா?
ஆமாம், பாய் மரக்கப்பல்னு சொல்லுவாங்க அதுக்கு.
அதை போல் இவ்வாகனங்களிலே இங்கிருந்து செல்வதற்காக மிகுந்த தொழில்நுட்பத்துடன் நீர் அங்கிருந்த ஒரு இடுக்கி என்று சொல்லக்கூடிய ஒரு விதமான விசையில் உள்ள கம்பியை இழுத்தால் அதில் உள்ள தாதுக்களான அத்தாதுக்களை கொண்ட தகடுகள் மேலெழும்பி வந்துவிடும். அப்பொழுது அவ் ஈர்ப்பு விசையிலே இப்படகுகள் இங்கிருந்து மேலே செல்லும். மேலே சென்றவுடன் அடுத்த ஒரு கம்பியை இழுத்தால் அங்குள்ள தாது பலகைகள் மாறி வேறு பலகைகள் வரும். அங்கிருந்து நீர் இங்கிருந்து பயணிப்பதற்கான ஈர்ப்பு விசையை அது கொடுத்துவிடும்.
இதைப்போல் ஈர்ப்பு விசையிலேயே பிரபஞ்சம் விட்டு பிரபஞ்சம் செல்லக்கூடிய அளவிற்கான தகடைகள்
ம். ம்.
உருவாக்கப்படும் என்று கூறுவதை விட ஏற்கனவே உருவாக்கப்பட்டு விட்டன என்பதுதான் நிதர்சன உண்மை.
ம்.
அதைப்போல் இதெல்லாம் எங்கு செய்யப்படுகிறது என்றால் அதெல்லாம் விஸ்வகர்மா இடத்திலே செய்யப்படுகிறது என்பதே உண்மை.
ம். ம்.
அதை காண வேண்டும் என்றால் காணலாம்.
ம்.
ஆனால் அதை காண வேண்டும் என்று நினைப்பவர்கள் முதலில் அகத்தியரையும் உம்மையும் நம்ப வேண்டும் அல்லவா?
ம்.
நம்பிக்கை அற்றவனுக்கு சூரிய பகவானே வெறும் நெருப்பாகத்தான் தெரிவார். ஆனால் நம்பிக்கை உள்ளவனுக்கு அவன் விளைவிக்கும் அன்ன புருஷனாக தெரிவார். ஏனென்றால் அவன் வயலிலே சென்று நடும் நாற்று அன்னமாக மாறுவதற்கு சூரிய பகவான் வேண்டும்.
ம். ம்.
நான் கூறும் வித்தியாசம் தெரிகிறதல்லவா?
ம். புரியுது புரியுது.
அதனால் இக்கூற்றுக்களை விளக்கும் நீர் கூறினால் அனைத்தையும் நான் உரைக்க தயார்.
ம்.
ஆனால் அனைவருக்கும் இதை நிதர்சனமாக உரைக்க வேண்டிய நிலையில் அனைவரும் உள்ளார்களா என்பதை விஸ்வாமித்திரன் கூறினால் நான் இங்கு உரைக்கிறேன், அல்லது நீர் கூற வேண்டும்.
ம். ம். இல்லை இல்லை இல்லை, வேண்டாம் வேண்டாம். இப்போதைக்கு நீங்கள் சும்மா புரிஞ்சுக்கிறவங்க எப்படியும் புரிஞ்சுக்கிடுவாங்க.
நான் கூறியதுதான் அதிலே இயக்கப்படும் நிலை.
நீங்கள்
இது எவ்வாறு நிகழும் என்றால், இப்பொழுது பூ உலகத்திலே இரும்பும் காந்தமும் இருக்கிறதல்லவா?
ம். ம். ம்.
இரும்பும் காந்தம் இரும்பை இழுக்கிறதா இல்லையா?
ஆமாம் இருக்குது.
காந்தத்தை வைத்துதான் மின்சாரம் பெறப்படுகிறது, உண்மைதானா?
ம். ம். ஆமாம் ஆமாம்.
நீங்கள் இவ்வூலகத்திலே பெறப்படும் அனைத்து மின்சாரங்களும் நீர் அது காற்றாடியாக இருந்தாலும்
ம். ம்.
அல்லது நீங்கள் கூறும் மின்சார பெருக்கியாக ஜெனரேட்டர்களாக இருந்தாலும் சுழலும் விசையிலே நீர் உபயோகிக்கும் பொருள் மண்ணெண்ணெயாக இருந்தாலும் அங்கு சுற்றும் விசையில் நடுவில் இருப்பது காந்தமே.
ம். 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 ம்.
அந்த காந்த இயக்கத்தை நீர் செம்பு தகடுகளாலும் பித்தளை தகடுகளாலும் வெட்டுவதால் உருவாக்கப் பெறுவதே மின்சாரம்.
ம்.
புரிகிறதா? ஏன் கூறுகிறேன் என்றால், யாரோ போகன் வந்தான், எதையோ கூறினான், தகடை மாற்றுவேன் என்றான், அது எவ்வாறு பறக்கும் என்று யோசிப்பவர்கள் உம்மிடம் உள்ளார்கள்.
ம். ம். ம்.
அதனால் இதையும் கூறிக்கொள்கிறேன்.
ஆமாம்.
எவ்வாறு உன் காந்தமானது நீங்கள் ஆங்கிலத்திலே ஜெனரேட்டர்கள் என கூறப்படும் பொருளின் நடுவிலே இருந்து அதன் விசையை அறுக்கும் அத்தருணத்திலே அத்தகடுகளின் மேல் உருவாகும் மின்சாரத்தை போல் இதுவும் இயங்கும் என்பதை பறைசாற்றி அருகே அருகே அமர வைத்து ஒப்புதலாக ஒப்புக்கொள்ளும் விதமாக போகன் நான் உரைக்கிறேன்.
ம்
ஏதோ சிவசபையில் கூறுவதெல்லாம் மாட்சி அல்ல, அனைத்துமே நிதர்சன காட்சி என்பதையும் ஆணித்தரமாக உணர்த்தி வாலைச்சித்தனை வணங்கி நான் தவம் செய்யும் காலம் வந்துவிட்டது என்பதால் விஸ்வாமித்திரனிடம் விடுத்து வணங்கி சென்று வருகிறேன் போகன்.
ம் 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 ம். போக மகரிஷியே நமோ நமக, போகாய நமோ நமக.
என்ன வாலை சித்தரே, விளக்கம் போதுமா அல்லது இன்னும் நான் ஏதேனும் உரைக்க வேண்டுமா?
இல்லை இல்லை இல்லை, தெளிவா அது வந்து அந்த ஒரு நிகழ்வை தான் கேட்டது. தெளிவாக தான் தொழில்நுட்பத்தை எல்லாம் இப்போ விளக்க வேண்டாம். அது இப்போ இது தருணம் அல்ல. அந்த அவங்க.
உண்மையே புரிந்து கொள்ளும் தருணம் அல்லாதவர்கள் இதை புரிந்து கொள்ளுவார்களா என்பதே குழப்பமாம்.